அடி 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 இனிமேல் அடி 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 அடிப்பா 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 ராகம் அடி அடிடா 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 அடி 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 வீடு எடுக்கிற அடி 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 அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ அடி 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 ஏய் சூப்பர் சூப்பர் அடி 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 ரெண்டு போடு போடு. ஏய் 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 சூப்பர் சூப்பர் போடு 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 அடிப்பா அடிப்பா அடிப்பா
அடி அடி அடி
சூப்பர் சூப்பர் அடி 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 அடிப்பா. ஆ அடி ராக ராக ராகண்டா ராக ராக ராகம் ராக சூப்பர் அடி அடி ராக ராக ராகம் அடி ராக அடி அடிடா ராகண்டா ராகண்டா போடு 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 போடுறா போடுறா அடியா போடுறா. நேரம் நேரம் நவுத்தி வைக்கிறான் புள்ள.
அடி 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 அடி
நேரம் நவுத்தி வச்சுதான் அடிப்பாரு. அடி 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 போடு போடுறா போடு ராகம் போடு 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 ராகம் ராகம் போடு அப்படிதான் அப்படிதான் போடு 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 ஏய் ஏய் போடு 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 அப்படிதான் போடு போடு போடுப்பா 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 போடுப்பா
அடி பெருசா போச்சு உடக்கணும்.
அடி அடி அடியா அடியா போடு ராகம் போடு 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 போடு
இழுத்து வச்சு எல்லாம் பக்கத்து.
அடியா அடி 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 ராகடா ராகடா அட்ரா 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 செல்ல அட்ரா அட்ரா அட்ரா.